وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. புகழ் அனைத்தும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், நல்ல இமாம்கள் மற்றும் நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. மனிதர்களுக்கும் ஏனைய படைப்பினங்களுக்குமான வித்தியாசங்களில் ஒன்றாக வெறுமனே தோற்றம் மாத்திரம் இருப்பதில்லை. மனிதனுக்கு மாத்திரமே அல்லாஹ் வழங்கியிருக்கக்கூடிய பகுத்து அறியக்கூடிய சிறப்பிற்குரிய அறிவுதான் உலகத்தில் உள்ள அனைத்து படைப்புகளை விடவும் உயர்ந்ததாகவும் வித்தியாசமாகவும் நம்மை வேறுபடுத்தி காட்டுகிறது. அந்த பகுத்தறிவில் ஒன்றுதான் மனிதனுக்கு இருக்கக்கூடிய வெட்க உணர்வு. வெட்க உணர்வு இல்லை என்றால் மனிதனும் விலங்கினத்தை போல தாழ்ந்த நிலைக்கு தள்ளப்படுவான். இந்த வெட்கத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி அதை மறைக்கக்கூடிய ஆடையையும் அவனே தன்னுடைய அருள்கொடையாக வழங்கியிருப்பதாக அல்லாஹ் திருமறையில் சொல்லுகிறான். யா பனி ஆதம கம் கது அன்சல்தும் அலைக்கும், ஆதமுடைய மக்களே உங்களுக்கு நாம் அருளியுள்ளோம். லிபாசை யுவாரி சௌ ஆத்திக்கும் வரீஷன், வெட்கத்தலங்களை மறைக்கக்கூடிய ஆடையையும் அலங்காரத்தையும் உங்களுக்கு நாம் அருளியுள்ளோம் என்று அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான். அல்லாஹ் இங்கே அழகான முக்கியமான ஒரு விஷயத்தை நமக்கு ஆழமாக பதிவு செய்கிறான். ஆடையுடைய இலக்கணம், ஆடையுடைய நோக்கம் என்றால் அது வெட்கத்தலங்களை மறைக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்றான். வெட்கத்தலத்தை மறைக்கக்கூடியதாகத்தான் ஆடையை நாம் வழங்கினோம், அதில் அலங்காரத்தையும் கூடுதலாக நாம் வழங்கினோம் என்று அல்லாஹ் சொல்லும் பொழுது ஆடையின் அடிப்படை நோக்கம், ஆடையினுடைய இலக்கணம் என்பது நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய வெட்கத்தலங்களான அங்கங்கள் மறைந்திருக்க வேண்டும், மறைக்கப்பட வேண்டும் என்பதுதான். இந்த அடிப்படையை மீறும் பொழுது அது ஆடைக்கான இலக்கணத்தையும் மீறிவிடுகிறது. உலகத்தில் எல்லா பொருளுக்கும் ஒரு இலக்கணம் உண்டு. நம்முடைய பார்வையில் நமக்கு மேலே இருக்கக்கூடிய லைட், இது வெளிச்சத்தை தருகிறது. இப்போ லைட்டெல்லாம் போட்டாச்சு, ரொம்ப காஸ்ட்லியான லைட்டாகவும் வாங்கி வச்சாச்சு, சுவிட்செல்லாம் போட்டு எரியலைன்னா எல்லாரும் என்ன கேட்போம்? என்ன இருட்டாக இருக்குது மர்கஸ் கேட்போமா? கேட்டுவிட்டு ஏன்னு கேட்போம். இல்லை சுவிட்செல்லாம் போட்டாச்சு, புது பல்பு தான், காஸ்ட்லியான பல்பு தான், ஆனால் எரியலை அப்படின்னு என்ன சொல்லுவோம்? தூக்கி குப்பையில் போடுங்க சொல்லுவோமா?
ஒரு பொருள் அதற்கான நோக்கத்தை இழந்துவிட்டால் நம்முடைய பார்வையில் அது மதிப்பற்றதாக மாறிவிடுகிறது, குப்பைக்கு போய்விடுகிறது என்றால் ஆடைக்கான நோக்கம் என்பது உடலை மறைப்பது. உடலை ஆடை மறைக்கவில்லை என்றால் அதற்கு பெயர் என்ன? நம்ம ஆடையின் பெயர் வச்சுக்கிட்டாலும் அது குப்பையை விட மோசம் என்று பொருள். அப்ப நாம உருவாக்கிய ஒன்று அதனுடைய நோக்கத்தை நிறைவேற்றவில்லை என்றால் நம்முடைய பார்வையில் அது சாதாரணம் என்றால், நம்முடைய பார்வையில் அது ரொம்ப குறைவு என்றால், இறைவனுடைய பார்வையில் அல்லாஹ் மனிதனுக்கு அழகான அறிவை வழங்கி வெட்க உணர்வையும் வழங்கி அவன் நல்ல முறையில் அழகான முறையில் தங்களுடைய உடலை மறைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் ஆடையும் அல்லாஹ் வழங்கியிருக்கும் பொழுது அந்த ஆடையை நம்முடைய மனோ இச்சையின் அடிப்படையில் நாம் வடிவமைத்துக் கொள்ளக்கூடாது. ஏன்னா இன்னைக்கு பெரும்பாலும் ஆடையுடைய நோக்கம், ஆடையுடைய அளவுகோல் என்பது உடலை மறைப்பது என்பதை தாண்டி அது அலங்காரத்தை தான் மெயின்படுத்துவதாக இருக்கிற முதன்மையாக இருக்கிறது. நாமளே ஒரு கடையில் போய் ஆடை எடுப்பதாக இருந்தால் பார்த்த உடனே எதை எடுக்கணும்னு தோணும், எது நம்மளை ஈர்க்குதோ அதை தான் எடுப்போம். எது நம்மளை ஈர்க்கும்? அதிகமான டிசைன், அதிகமான வேலைப்பாடுகள் இருக்கக்கூடிய ஒரு ஆடை தான் நம்மளை ஈர்க்கும். அதற்கு பின்னாடி தான் குவாலிட்டியை பார்ப்போம். ஆடை நல்ல குவாலிட்டியாக இருக்குதா, நீண்ட நாள் உழைக்குதா அப்படின்லாம் பார்ப்போம். அப்போ முதல் விஷயமே ஆடை அலங்காரமாக இருக்க வேண்டும். நம்முடைய கண்ணை மாத்திரம் பறித்தால் போதாது, நாம் உடுத்திருக்கும் பொழுது பிறருடைய கண்ணையும் பறிக்க வேண்டும். நம்மை பார்த்து உச்சி முகுந்து எங்க வாங்கின, இது மாதிரி ஆடை நான் எங்கேயுமே பார்த்ததில்லை, உனக்கு போட்ட மாதிரி ஆடை வேறு யாருக்கும் அழகா அமையல, இப்படியெல்லாம் சொல்லணும் என்ற அடிப்படையில் தான் ஆடையை நாம தீர்மானிக்கிறோம். அல்லாஹ் மாற்றமா சொல்றான், உங்கள் ஆடை உங்களுடைய அங்க அவயங்களை மறைக்கணும், இதுதான் அடிப்படை என்று சொல்லும் பொழுது இது ஆணுக்கும் பெண்ணுக்கும் பொதுவானது. பெண்ணுக்கு மாத்திரமல்ல, பெண் தான் ஆடையை தங்கள் அங்கங்கள் மறைய முழுமையாக அணிய வேண்டும் என்பதில்லை. ஆணாக இருந்தாலும் அவனுக்கும் அல்லாஹ் வெட்க உணர்வை தந்திருக்கிறான். அவர்களும் நல்ல முறையில் தங்களுடைய அங்கத்தை மறைக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரெண்டு ஆடை அணிவாங்க. ஒன்று மேல ஒரு போர்வை, இன்னொன்று வேஷ்டி. சில நேரங்களில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சட்டை அணிவார்கள், முழுக்கை சட்டை அணிவார்கள். பெரும்பாலும் ரசூலுல்லாஹ் வறுமையில் இருந்த காரணத்தினால போர்வையும் வேஷ்டியும் தான். போர்வையும் மேலே சுத்தி இருப்பாங்க. தங்களுடைய தோல் புஜங்கள்லாம் மறைக்கக்கூடிய அளவிற்கு என்ன பண்ணுவாங்க, தோள்களை சுத்தி போர்வையை போர்த்தி இருப்பாங்க. வேஷ்டி என்ன பண்ணுவாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய கணுக்கால் வரைக்கும் என்ன பண்ணியிருப்பாங்க, கட்டியிருப்பாங்க. அப்போ ஆணாக இருந்தாலும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு ஆடை உடுத்திருக்காங்கன்னா தங்களுடைய கழுத்தில் இருந்து கரண்டை கால் வரைக்கும் மறைக்கக்கூடிய ஆடையைத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அணிஞ்சிருக்கிறாங்க. இது ஆணுக்கான அளவுகோலா இருக்குது. வீட்டில் எப்படி வேணா இருக்கலாம்.
வீட்டில் ஒரு ஆண் இருக்கிறார், வெறுமனே ஒரு ஷார்ட்ஸை போட்டுக்கிட்டு மேல் சட்டை எதுவும் போடாமல் சாதாரணமாக இருக்கிறார். இப்படியே நம்ம வெளியே வரலாமா? வெளியே வர முடியாது. ஏன்? நம்முடைய கண்ணியம் போய்விடும். ஆள் பாதி ஆடை பாதி என்று சொல்லுகிறார்ல, ஆடை நம்முடைய வெளிப்புற தோற்றத்தை தீர்மானிக்குது. ஆடை நம்மளை நல்லவனா கெட்டவனா என்றும் தீர்மானிக்கிறது. ஆடை நம்மளை ஒழுக்கம் உள்ளவனா ஒழுக்கம் இல்லாதவனா என்றும் தீர்மானிக்கிறது என்று சொல்லும் பொழுது நாம நம்முடைய ஆடை விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். வீட்டு வாசலை கடந்து விட்டோம் என்றால் நம்முடைய மேல் சட்டையும் போட்டுக்கிட்டு தான் வரணும். ஏன்னா ஆண்கள்ல பலர் நாம கவனிச்சிருக்கிறோம், வெளியில வரும்போது ஒரு மாதிரி இருப்பாங்க, வீட்டு வாசலை நிற்கும் போது முட்டிக்கு மேலே டவுசரோ அல்லது முட்டிக்கு மேலே வேஷ்டியை இழுத்து கட்டிக்கிட்டு தொப்புள் கீழே கட்டிக்கிட்டு மேலே எந்த மேல் சட்டையும் போடாம வாசல் நின்று வேடிக்கை பார்க்கறத பார்க்கும். இது அருவருப்பா இல்லை? ஒரு பெண் அந்த பக்கம் போறாங்கன்னா அவர்கள் இதை பார்த்து ரசிப்பார்களா? அருவருப்பா நினைப்பாங்க. சீ, இப்படி போய் நிற்கிறானே, அப்படி நம்ம எப்படி போறது அப்படின்னு சங்கடப்பட்டு கொண்டு போவார்கள். ஒரு நல்ல மோமின், ஒரு ஒழுக்கமுள்ள ஒரு பெண் இதை பார்ப்பதை வெறுக்கக்கூடியவர்களா இருப்பார். ஒரு ஆணுக்கே சங்கடப்படுத்தும். ஒரு ஆண், ஒழுக்கமுள்ள ஒரு ஆண் ரோட்ல போறான்னா வீட்டு வாசல்ல ஒருத்தன் நின்றுக்கிட்டு இது மாதிரி அடைகுறை ஆடையோடு நிற்பாரேயானால் பார்க்கும் பொழுது என்ன தோணும்? என்ன இது, என்ன மனுஷன், வெட்கங்கட்ட மனுஷனா இருக்காரு அப்படின்னு நினைப்பாங்களா இல்லையா? அப்ப வீட்டுக்குள் நாம் இருப்பது என்பது வேறு. வீட்டுக்குள் வெளியே வந்துவிட்டால், அந்நிய மக்களுக்கு முன்னால் நாம் நிற்கிறோம் என்றால் நம்முடைய ஆடை அவரிடத்தில் நம்முடைய கண்ணியத்தை உயர்த்து காட்டணும், மதிப்பு இருக்கணும். நல்ல ஃபுல்லா அழகா நீட்டாக என்ன பண்றாரு, ஒருத்தர் ஷர்ட் போட்டு நல்லா கை பட்டன் எல்லாம் போட்டு நல்ல பேண்ட்டோ அல்லது கையிலையோ ஒரு வேஷ்டியோ நீட்டாக கட்டியிருக்கிறாருன்னா பார்க்கும்போது எப்படி தோணும்? கண்ணியமாக நம்மளே மதிக்க தோணுமா இல்லையா? நம்ம ரோட்டில் நம்ம போகிறோம் அல்லது எங்கேயும் ஒரு இடத்துல நிற்கிறோம், ஒரு காவல்துறை அதிகாரி நம்மளை டக்குன்னு நம்ம நிப்பாட்டுறாரு, நல்ல பேண்ட் ஷர்ட்டு நல்ல ஃபுல் ஸ்லீவ் போட்டு நம்ம நீட்டாக நிற்கிறோம்னு வச்சுங்களேன், சார் அப்படின்னு கையிலேயே கட்டிக்கிட்டு ஒரு பனியனை போட்டு நின்னோம்னா அண்ணே தம்பி அப்படின்னு சொல்லுவார். நல்ல ரோக்கு மாதிரி என்னது மேலே பேண்ட்டை ஈத்துக்கிட்டு கீழே மேலே சட்டையை இழுத்துக்கிட்டு இருக்குமா ஆடை அணிஞ்சுக்கிட்டு ஒரு மாதிரி தோற்றம் எடுத்தா டே இறங்குடா அப்படின்னு சொல்லுவார். சொல்லுகிறாங்களா இல்லையா? அப்போ நம்முடைய ஆடை அவர்களை நம்ம பார்க்கக்கூடிய மதிப்பீட்டை மாற்றுகிறது என்று சொல்லும் பொழுது அல்லாஹ் ரொம்ப அழகா சொல்றான், உன்னுடைய ஆடை என்பது உன் வெட்கத்தலங்களை முழுமையாக மறைக்கணும். அப்படி மறைத்தால்தான் அது ஆடை. ஏன்னா இன்னைக்கு ஆண்கள்ல பெண்களை விட மோசமா போயிட்டாங்க. பெண்கள் தான் ஒரு காலத்துல தங்களுடைய அழகை வெளிப்படுத்தி காட்ட வேண்டும் என்பதற்காக ஆடை அணிகிறாங்க. இன்னைக்கு என்னன்னா ஆண்கள் அதை விட என்னது ரொம்ப மோசமாக போறதை பார்க்கிறோம். கரண்டை காலுக்கு மேலே அணிகிறாங்க, அது தப்பு இல்லை. ஏன்னா மார்க்கத்தில் கரண்டை காலுக்கு மேலே அணிந்து கொள்ளலாம், தவறு கிடையாது. முக்கா கால் ஒன்று பேண்ட் போடுறான். ஆனால் அந்த முக்கா கால் பேண்ட் பார்த்தோம்னா லெகின்ஸ் மாதிரியே இருக்கு. இவன் தூரத்திலிருந்து பார்த்தோம்னா பொம்பளை பிள்ளையா ஆம்பளை பிள்ளையான்னு தெரியல. ஏன்னா நீளமாக வேற முடி வச்சிருக்கான், சில பேர் ரப்பர் பேண்ட் வேற போட்டிருக்கான். தூரத்திலிருந்து பார்த்தோம்னா இடுப்பு அளவுக்கு டிஷர்ட் போட்டிருக்கான். பின்னாடி பார்த்தோம்னா லெகின்ஸ் மாதிரி ஒன்னது ஒரு ஷார்ட்ஸை முக்கா கால் பேண்ட் 3/4 போட்டிருக்கான். தூரத்துல இருந்து பார்த்தா பொம்பளை பிள்ளைன்னு தெரியும். ஏமா தள்ளி போமா அப்படின்னு நினைச்சு கிட்ட வந்தோம்னா இவன் ஏழையவா இருக்கான்.
என்ன சொல்றது? இப்படி ஆடை அணியக்கூடாது. ஆடை என்பது நாம இறுக்கமாக அணியக்கூடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எந்த அளவுக்குன்னா உங்களுடைய கைகளை வெளியே எடுக்க இயலாத அளவிற்கு இறுக்கமாக அணியாதீங்க. ரசூலுல்லாஹ் காலத்துல போர்வதான் பெருமளவு என்னன்னா அவங்களுடைய ஆடை என்னது, ஏன்னா வசதியற்ற சகாபாக்கள் தானே, நிறைய நபித்தோழர்கள் ஏழைகளாக இருந்தாங்க. அதனால போர்வை தான் என்னது பெரும்பாலும் போட்டிருப்பாங்க. அப்போ போர்வையை போட்டிருக்கும் பொழுது அதை இறுக்கமாக போடாங்க ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. உன்னுடைய கையை எடுக்க முடியாத அளவுக்கு ரொம்ப டைட்டா போடாத அப்படின்னா தளர்வாக ஆடையை அணியுங்கள். நீங்க மருத்துவர்கிட்ட போய் கேளுங்க, மருத்துவர்கிட்ட இறுக்கமாக ஆடை அணிவது நல்லதா, தளர்வாக ஆடை அணிவது நல்லதா? தளர்வாக தான் அணியணும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நீங்கள் இறுக்கமாக ஆடை உடுத்துவது உங்களுடைய உள் உறுப்புகளை பாதிக்குது என்று மருத்துவர்கள் சொல்லுகிறார் என்றால் ரொம்ப எளிமையாக சிம்பிளாக ரசூலுல்லாஹ் ஒரு சுன்னத்தை சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆடை உடுத்துறியா, நீ அதை அழகா உடுத்துறது தப்பு இல்லை, அலங்காரமா உடுத்துறது தப்பு இல்லை. அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு பொருளாதாரத்தை கொடுத்துருக்குறான், நல்லா காஸ்ட்லியா வாங்கலாமா, அதெல்லாம் தப்பே கிடையாது. காஸ்ட்லியாக ஆடை வாங்குவது, சிறந்த ஆடை வாங்குவது என்னது, அவரவர் அல்லாஹ் வழங்கிய அருட்கொடைகளை வெளிப்படுத்துவது தப்பு இல்லை. பெருமையா நடந்து கொள்ளக்கூடாது, அதுதான் மிக முக்கியமான விஷயம். அதே தருணத்துல இறுக்கமாக ஆடை அணிந்து ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் தங்களுடைய உடல் அவயங்கள் என்ன கன பரிமாணங்களுக்கு இருக்கிறதோ அது மாதிரி வெளிப்படுத்தக்கூடாது. ஏன்னா சில தருணங்கள்ல இந்த சாதாரண பசங்களை விட இந்த ஜிம்முக்கு போற பசங்க கொஞ்சம் ரொம்ப வித்தியாசமா இருப்பாங்க. இவங்களை பார்த்தாலே தெரிஞ்சிடும், மேலோகத்துல இருந்து இறங்கி வந்தது மாதிரியே இருப்பாங்க. இவங்க வந்து நம்ம நாட்டுக்கு நம்ம வாழக்கூடிய பகுதிக்கு தகுதி இல்லாத மாதிரியே இருப்பாங்க. எப்படின்னா ஒரு மாதிரி கையெல்லாம் தூக்கிட்டு ஜிம்முக்கு போறாருல, 4 நாள் போனாலே கேரக்டர் மாறிடும், நட உடையெல்லாம் மாறும். அப்படியே கையெல்லாம் தூக்கிட்டு உண்மையிலேயே புஜமெல்லாம் பெருசாக வளர்ந்த மாதிரி என்னது பில்டப் பண்ணுவாங்க. இவங்க பார்த்தோன்னா இந்த டிஷர்ட் ஃபுல்லாக இருக்குமா இங்கே தான் போடுவார். ஆம்ஸ் வந்துருச்சுல, ஆம்ஸை கட்டுறாராம். டிஷர்ட் ஃபுல்லாக இப்படி தான் போடுவார். ஆஃப் ஸ்லீவ் போட்டாருன்னா இங்கே தான். ஏன்னா சினிமா கதாநாயகன் ஃபுல்லாக அப்படி தானே போடுறாங்க. சினிமா கதாநாயகன் குறிப்பாக இந்த போலீஸ் காவல்துறை வேடத்தில் நடிக்கக்கூடிய சினிமா கதாநாயகனை பார்த்துருக்கீங்களா? இங்கே வரைக்கும் வச்சு நல்லா இறுக்கமாக போட்டிருப்பாங்க. ஆனால் நம்ம ஊரில் போலீஸ்காரன் நம்மளாம் பார்த்தது கிடையாது. நம்ம ஊர் போலீஸ்காரன்லாம் கரெக்டாக என்னது கை முட்டி வரைக்கும் என்னது கொஞ்சம் லூஸாக போட்டிருப்பாங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணுறது, அது கதாநாயகன் காட்டுறதுக்காக நம்மளால என்ன பண்ணுறாங்கன்னா அவ்வளவு இறுக்கமாக தங்களுடைய தோல் புஜங்கள், நெஞ்சு பகுதிகள் இவையெல்லாம் தெரிகிற மாதிரி, தொடை பகுதிகள் தெரிகிற மாதிரி இறுக்கமாக ஆண்கள் ஆடை அணிகிறார்கள் என்றால் நோக்கம் என்ன? உன்னுடைய உடலை பார்த்து பிறர் ஈர்க்க வேண்டும் என்று நினைக்கிறோமா? ஒரு மனிதனுடைய உடலை பார்த்து இன்னொரு மனிதன் ரசிக்க வேண்டும் என்பது அசிங்கமா அழகா? அசிங்கம் தானே. என்னுடைய திறமையை ஒருத்தர் புகழ வேண்டும், என்னுடைய உழைப்பை ஒருத்தர் மதிக்க வேண்டும், என்னுடைய திறமையும் என்னுடைய உழைப்பும் என்னுடைய அறிவும் பிறரால் பாராட்டப்பட வேண்டும் என்பது வேறு. என்னுடைய உடல் அழகு எப்படி பாராட்டப்பட வேண்டும், அதற்காக நான் எப்படி ஏங்குறது, இது தவிர்க்கப்பட வேண்டும். இந்த அடிப்படையில் அது போல இறுக்கமாக ஆடை அணியக்கூடாது. இன்னும் சொல்ல போனால் ரொம்ப லோ வேஸ்ட் பேண்ட் வந்து இப்போ நிறைய போடுறாங்க.
லோ வேஸ்ட் பேண்ட்னா அந்த பேண்ட் இடுப்புல நிற்காது. ஆள் நிறைய பேர் பார்த்துருக்கோம், ஆள் பாச்சா குச்சி மாதிரி இருப்பான். ட்ரெஸ்ஸும் என்னது கீழே நிற்கும். அவன் பேண்ட்டில் ஒரே ஒரு பர்ஸ் வச்சிருப்பான், அதில் 10 ரூபா இருக்குமா 100 ரூபா இருக்குமான்னு தெரியாது. அந்த கணத்துக்கே அது வந்து முட்டிக்கு வந்துடும். அவ்வளோ தூரம் என்னது கீழே இறங்கியிருக்கும். இவன் லைட்டாக கையை தூக்கணும்னு வச்சுங்களேன், பின்னாடி அசிங்கம், அவ்வளோ அசிங்கமாக இருக்கும், அவ்வளோ ஆபாசமாக இருக்கும். வாகனங்களில் பயணிக்கும் பொழுது அல்லது நாம் பஸ்ஸில் பேருந்தில் பயணிக்கும் பொழுது கையை உயர்த்தி இவன் மேலே உள்ள கம்பியை பிடிச்சான்னு வச்சுங்க, ஊரே காரி துப்புற மாதிரி இருக்கும். அப்படி ஆடை அணிகிறார். இதை விட கொடுமை என்ன தெரியுமா? சில இளைஞர்கள் பள்ளிவாசலுக்கு தொழுகைக்கு வருகிறார். சஜிதாக்கு போனால் சட்டை மேலே ஏறிடுது, பேண்ட்டு கீழே இறங்கிருது, உள்ள இருக்க முசீபத்து ஃபுல்லாக தெரியுது. இப்போ பின்னாடி இருக்கிற ஆளுக்கு தொழுகை கூடுமா? கூடாது. அவர் என்ன நினைப்பா? சைத்தான் முடிச்சவனே, சைத்தானை கொண்டு போய் முன்னாடி உட்கார வச்சிருந்தாங்களே, என் தொழுகை மொத்தமும் பணானா போச்சு சொல்லுவாரா இல்லையா? வருமா வராதா? சும்மாவே சைத்தான் வழி கெடுக்கிறான், கெடுக்கிறானா இல்லையா? நமக்கு எதெல்லாம் ஞாபகத்தில் இல்லையோ தக்பீர் கட்டும் தான் கரெக்டாக ஞாபகத்துக்கு வருது. ரொம்ப பெர்ஃபெக்டா இருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ், உண்மையிலே கெட்டிக்காரன். நானும் அவனை உண்மையிலே பாராட்டிகிட்டே தான் இருப்பேன் எப்பயுமே. ஏன்னா அவ்வளவு கெட்டிக்காரன். மற்ற நேரத்தை ஒண்ணுமே ஞாபகத்துக்கு வராது. தக்பீர் கட்டும் போதுதான் நல்ல ஞாபகத்துன்னு சொல்ல போனா தொழுகை முடிச்சோடனே சத்தமே இருக்க மாட்டேங்குது பார்த்தீங்களா? தொழுகை ஆரம்பிக்கும் போது தான் சத்தம் வரும். ஏன்? சைத்தான் நம்ம தொழுகைக்கு இடையூறு பண்றதுக்கு சில சைத்தான்கள் என்ன பண்றான், அல்லாஹ் தஆலா ஏவி விடுறதை பார்க்கிறோம். அதை மீறி தான் நம்ம தொழுகையை நடத்துறோம். இது மாதிரி அப்படியெல்லாம் ஆடை உடுத்தக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒழுக்கமான மனிதராக தன்னை காட்டிக் கொண்டார். ஒழுக்கத்தை மக்களுக்கு மத்தியில் போதித்தார். இன்னும் சொல்ல போனா வெட்கம் ஈமானில் பாதி என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இதை விட ஒரு மார்க்கத்தில் உச்சபட்சமான அறிவுரை என்ன இருக்க முடியும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. வேற எந்த சித்தாந்தத்தில் இருக்கிறது வெட்கத்தை ஈமான் நம்பிக்கையோடு, அல்லாஹ்வை நம்பக்கூடிய நம்பிக்கையோடு, மறுமையை நம்பக்கூடிய நம்பிக்கையோடு தொடர்பு படுத்தி பேசுறாங்கன்னா இந்த வெட்கம் இல்லாத காரணத்தினால தான் அரைகுறை ஆடை. அடுத்தவர் என் மேனியை பார்க்கிறார் என்றால் சங்கடப்படும் நாம. ஐயோ லைட்டா விலகிடுச்சுன்னா அப்படி நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதர்களில் வெட்கப்படக்கூடியவர்களாக இருப்பாங்க. ரசூலுல்லாஹ் வேஷ்டி தான் போட்டிருப்பாங்க. நம்மள மாதிரி மூட்டின கைலி கிடையாது. வேஷ்டிங்கிறது என்னது, கீழே திறந்துருக்கூடியது. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வளவு கவனமா இருப்பாங்க. தன்னுடைய வீட்டில் யார் வீட்டில் இருந்தாலும் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் என்ன பண்ணுவாங்க, தனக்கு நெருக்கமான இரத்த உறவுகள் இருக்கக்கூடிய தருணத்துல தான் கொஞ்சம் ஃப்ரீயா இருப்பாங்க. மற்ற யாராவது வந்துட்டா ரசூலுல்லாஹ் கவனமா இருப்பாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலி ரலியல்லாஹு இருக்கிறாங்க. மருமகன், சச்சா மகன் வேற, சச்சா மகன், மருமகன், மக ஃபாத்திமா இருக்கிறாங்க. ரசூல்லா வந்து வேகமா அந்த ரெண்டு பேர் நடுவில் உட்கார்றாங்க. லைட்டா ரசூல்லாவுடைய ஆடை முட்டி பக்கம் திறந்துருச்சு. ரசூல்லா உட்காந்துருக்கிறாங்க. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்காந்துருக்கும் உஸ்மான் அலியில வரணும்னு டக்குன்னு இழுத்து விட்டான். உஸ்மான் அலி ரசூல்லா சொல்றான், உஸ்மான் அலி ரொம்ப வெட்கப்படக்கூடியவர். அதை பார்த்து ரசூல்லா என்ன பண்றாங்க, டக்குன்னு வெட்கப்பட்டு ஒரு ஆண் வந்ததுக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய ஆடை இழுத்து வைத்துக் கொண்டார்கள் என்றால் இந்த பண்பு நம்ம இடத்துல வேணும். நம்ம என்ன நினைக்கிறோம், ஆண்லாம் பிரச்சனையே கிடையாது, பெண்ணுக்கு தான் ஆடை கட்டுப்பாடு, அவங்க தான் முழுசா மறைக்கணும். அப்படிலாம் கிடையாது. முழுசாக மறைக்க வேண்டும் என்றால் ஆணுக்கும் தான் அது இருக்கிறது. டிஷர்ட் போடலாம், என்ன ஆடை வேணா உடுத்தலாம், அது அவங்களுடைய விருப்பம். எதுவும் இறுக்கமாக இருக்கக்கூடாது.
எதுவும் நம்முடைய அங்கத்தை வெளிப்படுத்த காட்டக்கூடாது. எதுவும் நம்ம அங்க அடையாளங்கள், நம்முடைய உடலுடைய உறுப்புகள் எப்படி இருக்கு அப்படின்ற திரட்சியை வெளிப்படுத்த காட்டக்கூடியதாக அமைந்து விடக்கூடாது. நம்முடைய ஆடையை பார்த்தவுடன் பிறர் மதிக்கக்கூடிய அளவிற்கு, கண்ணியம் தரக்கூடிய அளவிற்கு, நம்மளை நல்ல முறையில் பார்க்கக்கூடிய அளவிற்கு ஆடை இருக்க வேண்டுமே தவிர அது என்ன பண்ணிடக்கூடாது, ரொம்ப கேவலமாக மாறிவிடக்கூடாது என்பதில் நாம கவனமுடையவாக இருக்கணும். இதே தான் பெண்களுக்கும். பெண்களாக இருந்தாலும் இறுக்கமாக ஆடை அணிவதை நமக்கு இஸ்லாமிய மார்க்கம் முழுமையாக தடை செய்யும். ஆனால் பெண்களுக்கு என்று வடிவமைக்கக்கூடிய எல்லா ஆடையும் இறுக்கமாக தான் இருக்கும். கொஞ்சம் லூஸாக இருந்தால் யாருமே ஏற்றுக்க மாட்டோம். கடையில் போய் ஒரு குர்தாவோ ஒரு ஏதோ ஒரு ஆடை வாங்குறோம் வச்சுலே, கொஞ்சம் லூஸாக இருந்தால் மனசு ஏற்றுக்க மாட்டேங்குது, டைட்டாக இருக்கணும். நம்ம ஆடைக்கு என்னது, ஆண்களுக்கு ஷர்ட்டில் ஸ்லிம் ஃபிட்டு தான், பொம்பளை பிள்ளைக்கு என்னது முழுமையாக ஸ்லிம், நல்லா இடுப்பை ஒடிச்சு அதை நச்சு எடுத்து நம்ம அம்மியில் வச்சு அரைக்கணும் போல என்னது அவ்வளவு இறுக்கமாக ஆடை அணிந்து கொண்டு வருகிறார்கள் என்றால் யாரை திருப்திப்படுத்த? ஒரு மூமின், ஒரு இஸ்லாமிய பெண்மணி இப்படி அணிந்து கொண்டு வெளியே வருகிறார் என்றால் யாருக்கு ஒப்பானவர்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்கல்ல, ஒரு பெண் தன்னுடைய அலங்காரத்தை பிறருக்கு காட்ட வேண்டும் என்பதற்காக வெளியில் வருவாரேயானால் அவள் விபச்சாரிக்கு ஒப்பானவள். எவ்வளவு கடுமையான வார்த்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. ஏன்? ரசூலுல்லாஹ் ஒழுக்கத்தை விரும்பினார்கள், வெட்க உணர்வுடையவர்களாக இருந்தார்கள், தன்னுடைய உம்மத்துக்களுக்கு அதை எடுத்து சொல்லி கொடுக்கிறார்கள். அதனால இப்படி இருக்கக்கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக எச்சரிக்கை செய்கிறாங்கன்னா இதுல கவனமா இருக்கும். ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் தங்களுடைய ஆடைகளை அழகாக உடுத்திக் கொள்வது தடையில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, ஒருவர் தன்னுடைய ஆடை அழகாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார், தன்னுடைய காலணி அழகாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார், இது பெருமையான்னு கேட்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இல்லை அப்படின்னாங்க. இன்னல்லாஹ ஜமீலுன் யுஹிப்புல் ஜமால், அல்லாஹ் அழகானதை விரும்புகிறான், அல்லாஹ் அழகானவன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப அழகானதை உடுத்துவது மார்க்கத்தில் தடையில்லை. ஆனால் பெருமை உள்ளத்தில் வந்துடக்கூடாது. நம்ம அழகா உடுத்திருக்கிறோம், நம்ம உயர்ந்த ஆடை உடுத்திருக்கிறோம், அவன் தாழ்ந்த ஆடை உடுத்திருக்கிறான், இந்த பெருமை வந்து விடக்கூடாது. இது இஸ்லாத்தில் மறுக்கப்பட்ட விஷயம், ஏற்கப்படாத விஷயம். இதுல நாம கவனம், நம்ம அழகா அலங்காரப்படுத்தி ஆடை உடுத்துவது எந்த தவறும் இல்லை. ஆடையுடைய பர்பஸ் முழுமையாக உடலை மறைக்க வேண்டும், ஆடை இறுக்கமாக இருக்கக்கூடாது. இந்த அடிப்படையில் அதை நாம் வடிவமைத்துக் கொள்வோமேயானால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிரியமும் அல்லாஹ்வுடைய அன்பும் நமக்கு என்னது ஏற்பட்டு நம்முடைய மறுமை வாழ்க்கை சிறக்கும் என்று சொல்லி இதனுடைய தொடரை இன்ஷா அல்லாஹ் நானே இதெல்லாம் பார்ப்போம் என்று கூறி இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தௌவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.